எனக்கு முன்னால் பேசிய அன்பு தம்பி தமிழன் பிரசன்னா அவர்கள் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய பெருந்தன்மையை போற்றி புகழ்ந்து சுட்டி காட்டினார் சொல்லுவார் என்னுடைய சமுதாயம் உறங்கிக் கொண்டிருக்கின்றது அதனால் விழித்துக்கொண்டு கொண்டு பணியாற்றுகிறேன் என்று அந்த வகையில் உறக்கத்தை கூட தொலைத்து மனித குலத்திற்காக வாழ்ந்த மாமதுடைய வார்த்தையை இங்கே எடுத்துரைத்தார் மத்திய அமைச்சர் பதவி வந்தபோது கூட பதவி ஆசதைத் துறந்ததாக சொன்னார் அதையே அனைவரும் ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டு எந்த நிலை வந்தாலும் பதவி பற்றி கவலைப்படாமல் இயக்கத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற தவறத்தை கலைஞர்களுடைய பிறந்த நாளில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அடுத்து இல்லை அடுத்த யாரா இருந்தாலும் பேசாங்க அப்படியே அடுத்து என் நண்பர் பிரியா ராஜன் அவர்கள் பேசும்போது சொன்னார் பெண்கள் சமநிலையிலே இருக்கின்ற மேடை என்று சமநிலையோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் முழு நிலையும் அடைய வேண்டும் என்ற ஆசை வரக்கூடாது என்பதை அவருக்கும் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய நோக்கு நம்முடைய செயல் நம்முடைய செயல்பாடு அனைத்துமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகின்ற தேர்தலை நோக்கித்தான் அமைய வேண்டும் இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கும் அதிகார துஷ்பிரோகத்திற்கும் எதிரெதிர் அணியிலே இருந்து நடைபெறுகின்ற தேர்தல் அரசியல் இயக்கங்களோடு மட்டுமல்லாமல் கள்ளத்தனத்தோடு சேர்ந்து எதிர்கொண்டுகின்ற தேர்தல் அரசியல் கட்சிகள் துணை மாத்திரமல்லாமல் ஏஜென்சிகள் துணையோடு இடி ஐடி சிபிஐ போன்ற துணைகளோடு இந்த தேர்தல் களத்தை களம் காண எதிரிகள் தயாராக நின்று கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய இலக்கு களத்திலே நிற்போம் உறுதியாக நிற்போம் களமாடுவோம் மீண்டும் இரண்டாவது முறையாக தலைவர் அவருடைய ஆட்சியை நாம் மீண்டும் முறையான அந்த தலைவர் தளபதி அவரின் தலைமையில் அமைத்து காட்டுவோம் இந்த சூழ்நிலையோடு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்